قمر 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 سيدنا النبي قمر وجميل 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 سيدنا النبي وجميل.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. முந்தைய வகுப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குழந்தை பருவம் மற்றும் அவர்கள் மூன்றாவது முறையாக அனாதையானது வரை பார்த்தோம். அல்லாஹ் ஏன் இந்த இளம் குழந்தையை இத்தனை சோதனைகளுக்கு உட்படுத்தினான் என்பதற்கான காரணங்களையும் விளக்கினோம். அவர்களை வலிமையானவர்களாகவும் தனித்து செயல்படுபவர்களாகவும் அதே சமயம் இரக்கம் உள்ளவர்களாகவும் மாற்றுவதற்காகவே. எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னை அனாதையாய்க் கண்டு அரவணைக்கவில்லையா என்று அல்லாஹ் கூறுவது போல் அவர்களை பராமரிக்கும் பொறுப்பை அல்லாஹ்வே நேரடியாக ஏற்றுக்கொண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையின் அடுத்த கட்டம் நாம் அனைவரும் அறிந்த ஒரு கதை. அவர்களுக்கு சுமார் ஒன்பது, பத்து அல்லது பதினோரு வயதாக இருக்கும்போது அவர்களின் சிறிய தந்தை அபு தாலிப் சிரியாவுக்கு வியாபார கூட்டத்துடன் செல்ல தயாரானார். அப்போது சிறுவராக இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என்னை யாருடன் விட்டு செல்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அபு தாலிப் இரக்கப்பட்டு திட்டமிடாத நிலையிலும் அந்த சிறுவனை தன்னுடன் அழைத்துச் சென்றார். அவர்கள் சிரியா செல்லும் வழியில் பஹீரா என்ற ஒரு பாதிரியாரின் மடாலயத்தை கண்ட கடந்தனர். அக்கால கிறிஸ்துவ துறவிகள் சமூகத்தில் இருந்து விலகி வாழ்ந்தனர். பஹீரா அந்த வியாபார கூட்டத்தை கவனித்தார். பொதுவாக அவர் பயணிகளை பொருட்படுத்துவதில்லை. ஆனால் இம்முறை அவர் அவர்களை அழைத்து விருந்தளித்தார். அந்த கதையின்படி பஹீரா அபு தாலிபிடம், உங்களுடன் இருக்கும் இந்த சிறுவன் அரேபியர்களின் நபியாக வரப்போகிறான். அவன் நடக்கும்போது ஒவ்வொரு மரமும் கல்லும் அவனுக்கு சிரம் பணிவதைக் கண்டேன். மேகங்கள் அவனுக்கு நிழல் தருவதைக் கண்டேன் என்று கூறினார். மற்றொரு அறிவிப்பில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மரத்தடியில் அமரும் போது, இந்த மரத்தடியில் இறை தூதரை தவிர வேறு யாரும் அமர மாட்டார்கள் என்று பஹீரா கூறினார். அவர் அபு தாலிபிடம், இச்சிறுவனின் தந்தை யார் என்று கேட்டார். அபு தாலிப், நான் தான் தந்தை என்றார். பாதிரியார், இல்லை, அது சாத்தியமில்லை, இந்த இறை தூதரின் தந்தை உயிருடன் இருக்க முடியாது என்றார்.
அபு தாலிப் உண்மையை சொன்னதும் பாதிரியார், இந்த ஒளியை ரோமானியர்களோ அல்லது யூதர்களோ கண்டால் கொன்று விடுவார்கள், எனவே இவரை பாதுகாப்பாக அழைத்துச் செல்லுங்கள் என்று எச்சரித்தார். இது நாம் அனைவரும் கேட்ட கதைதான். ஆனால் இப்போது கொஞ்சம் விமர்சனம் ரீதியாக சிந்திக்க வேண்டிய நேரம் இது. இந்த கதையில் பல சிக்கல்கள் உள்ளன. முதலாவது, வரலாற்று முரண்பாடுகள். ஒரு அறிவிப்பில் அபுபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு உடன் இருந்ததாகவும், மற்றொரு அறிவிப்பில் பிலால் ரதியல்லாஹு அன்ஹு அடிமையாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இது வரலாற்று ரீதியாக சாத்தியமற்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பத்து வயதாக இருக்கும்போது அபுபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு மிகவும் சிறியவர். பிலால் ரதியல்லாஹு அன்ஹு இன்னும் பிறக்கவே இல்லை. இரண்டாவது, நம்பகத்தன்மை. பஹீரா உண்மையாகவே அபு தாலிப் முன்னை முன்னிலையில் இதை கூறியிருந்தால் குரேஷிகளுக்கும் அபு தாலிபுக்கும் இது தெரிந்திருக்கும். பல வருடங்களுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவத்தை அறிவித்த போது மக்கள் இதை நினைவு கூர்ந்திருப்பார்கள். ஆனால் அப்படி எந்த பதிவும் இல்லை. மூன்றாவது, அறிஞர்களின் கருத்து. இமாம் அத்-தஹபி, இப்னு கத்தீர் போன்ற பல அறிஞர்கள் இந்த கதையை விமர்சித்துள்ளனர். இமாம் அத்-தஹபி கூறுகிறார், ஏற்கனவே மேகங்கள் நிகழ் நிழல் தரும் போது மரங்கள் ஏன் நிழல் தர வேண்டும்? இது உண்மையாக நடந்திருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தனது நபித்துவம் பற்றி முன்பே தெரிந்திருக்கும். அப்படி இருக்க ஹீரா குகையில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தபோது அவர்கள் ஏன் பயந்து நடுங்க வேண்டும்? இந்த கதை பலவீனமானது என்று அறிஞர்கள் கருதுகின்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பதினைந்து முதல் இருபது வரை வரையிலான காலகட்டம் பற்றி நமக்கு மிக குறைவான தகவல்களே உள்ளன. நமக்கு தெரிந்த அடுத்த முக்கிய நிகழ்வு அவர்களின் முதல் வேலை. இந்த ஹதீஸ் சஹீஹ் புகாரில் உள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆடு மேய்க்காத எந்த ஒரு நபியையும் அல்லாஹ் அனுப்பியதில்லை என்று. அப்போது தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே நீங்களுமா என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிலளித்தார்கள், ஆம், நானும் மக்காவாசிகளின் ஆடுகளை சில காசுகளுக்காக மேய்த்து கொண்டிருந்தேன் என்று. அடுத்து ஃபிஜார் யுத்தம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுமார் பதினைந்து முதல் இருபது வயதிருக்கும் போது ஃபிஜார் யுத்தம் நடைபெற்றது. இது குறைஷிகள் சார்ந்த கினானா கோத்திரத்திற்கும் கைஸ் ஐலான் கோத்திரத்திற்கும் இடையே நடந்தது. இது ஒரு தொடர் சிறிய போர்கள். கினானா கோத்திரத்தைச் சேர்ந்த ஒருவர் ஹவாசின் கோத்திரத்தைச் சேர்ந்தவரை கொன்றதால் இது தொடங்கியது. பதிலுக்கு ஹவாசின் கோத்திரத்தினர் புனித மாதத்தில் புனித எல்லைக்குள் நுழைந்து தாக்கினர். புனித எல்லையின் கண்ணியம் குலைக்கப்பட்டதால் இது ஃபிஜார், அதாவது தீய போர் என்று அழைக்கப்பட்டது.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் நேரடியாக போரிடவில்லை. ஆனால் தங்கள் சிறிய தந்தைகளுக்கு எதிரிகளின் அம்புகளை பொறுக்கி கொடுத்து உதவினார்கள். பின்னர் ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் அந்த போரில் கலந்து கொண்டதற்காக வருந்தவில்லை என்று. அடுத்து ஹில்ஃபுல் ஃபுதுல், அதாவது நல்லோர்களின் ஒப்பந்தம். ஃபிஜார் போருக்கு சில வருடங்களுக்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுமார் இருபது வயது இருக்கும்போது இந்த வரலாற்று சிறப்புமிக்க ஒப்பந்தம் நடந்தது. யமனின் சுபைத் கோத்திரத்தில் சேர்ந்த ஒரு வியாபாரி மக்காவுக்கு பொருட்களை விற்க வந்தார். குறைஷிகளின் முக்கிய தலைவரான அல் ஆஸ் இப்னு வாயில் அவரிடம் பொருட்களை வாங்கிவிட்டு பணம் கொடுக்காமல் ஏமாற்றினார். அந்த வியாபாரி பலரிடம் உதவி கேட்டு அல் ஆஸின் அதிகாரத்திற்கு பயந்து யாரும் உதவவில்லை. இறுதியாக அந்த வியாபாரி காபா முன் நின்று தனக்கு இழைக்கப்பட்ட அநீதியை குறித்து உருக்கமாக கவிதை பாடினார். இதை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தை அல் ஜுபைர் இப்னு அப்துல் முத்தலிப் இதை இப்படியே விடக்கூடாது என்று கூறினார். இதனை அடுத்து குறைஷிகளின் முக்கிய தலைவர்களும் மிகவும் மரியாதைக்குரியரான அப்துல்லா இப்னு ஜுத்தான் என்பவரின் வீட்டில் கூடினர். அங்கு அவர்கள் ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒப்பந்தத்தை செய்தனர். என்ன இந்த ஒப்பந்தம்? மக்காவில் உள்ளூர் வாசியாக இருந்தாலும் சரி, வெளியூர் வாசியாக இருந்தாலும் சரி, யாருக்கேனும் அநீதி இழைக்கப்பட்டால் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அநீதி இழைக்கப்பட்டவருக்கு துணை நிற்போம். அநீதி இழைந்தவர் எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் பாதிக்கப்பட்டவரின் உரிமையை பெற்று தரும் வரை ஓயமாட்டோம். இதுவே ஹில்ஃபுல் ஃபுதுல், அதாவது நல்லோர்களின் ஒப்பந்தம் என்று அழைக்கப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒப்பந்தத்தில் கலந்து கொண்டார்கள். அவர்கள் கூறினார்கள், அப்துல்லா இப்னு ஜுத்தானின் வீட்டில் நடந்த ஒரு ஒப்பந்தத்தில் நான் கலந்து கொண்டேன். எனக்கு சிவப்பு ஒட்டகங்கள் கிடைப்பதை விட அந்த ஒப்பந்தம் எனக்கு மிகவும் விருப்பமானது என்று. அஹ்மத் ஹதீஸில் இந்த ஹதீஸ் கூறப்பட்டுள்ளது. இஸ்லாத்தில் அத்தகைய ஒப்பந்தத்திற்கு நான் அழைக்கப்பட்டால் மீண்டும் கண்டிப்பாக நான் பதிலளிப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் மக்கா வரலாற்றிலும் நடந்த மிக முக்கியமான நிகழ்வுகளை பார்க்கவிருக்கின்றோம். முதலாவதாக அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் அறிமுகம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருபத்தி ஐந்து வயதாகும் போது மக்காவில் ஹதீஜா பின்த் ஹுவைலித் ரதியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சீமாட்டி வாழ்ந்து வந்தார். அவர் ஒரு விதவை. ஏற்கனவே இரண்டு முறை திருமணமாகி கணவர்கள் இறந்த பிறகு தனித்து வாழ்ந்து வந்தார். அவர் மிகவும் வசதியானவர் மற்றும் கண்ணியமானவர். ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பெரிய வியாபாரி. அக்காலத்தில் பெண்கள் நேரடியாக சந்தைக்கு சென்று வியாபாரம் செய்வது அரிது என்பதால் அவர் ஆண்களை வேலைக்கு அமர்த்தி தனது வியாபாரத்தின் பொருட்களை சிரியாவிற்கு அனுப்பி வைப்பார். வழக்கமாக லாபத்தில் ஒரு பங்கை கூலியாக கொடுப்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நேர்மையையும் அல் அமீன் என்ற பெயரையும் கேள்விப்பட்ட ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு தனது வியாபாரத்திற்காக அவர்களை அணுகினார். மற்றவர்களுக்கு கொடுப்பதை விட அதிகமாக ஊதியத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்குவதாக உறுதியளித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் பணியாளரான மைசரா என்பவருடன் சிரியாவுக்கு புறப்பட்டார்கள். இந்த பயணத்தின் போது மைசரா பல ஆச்சரியமான விஷயங்களை கவனித்தார். குறிப்பாக கடும் வெயிலில் இரண்டு வானவர்கள் அல்லது மேகங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிழல் கொடுத்து கொண்டே வந்ததை மைசரா பார்த்தார். இந்த பயணத்தில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு லாபம் கிடைத்தது. வழக்கத்தை விட இரண்டு அல்லது மூன்று மடங்கு லாபத்துடன் அவர்கள் மக்கா திரும்பினர். மைசரா வந்து ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம், முஹம்மது நேர்மையில் மட்டுமல்ல, அவர் ஒரு சிறப்பான மனிதர் என்று பயணத்தில் கண்ட அற்புதங்களை விவரித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணத்தால் ஈர்க்கப்பட்ட ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு தோழி நஃபீசா மூலம் திருமண விருப்பத்தை தெரிவித்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சம்மதித்தார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வயது இருபத்தி ஐந்து. கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வயது என்ன? பொதுவாக வரலாற்று புத்தகங்களில் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அப்போது நாற்பது வயது என்று குறிப்பிடப்படுகிறது. ஆனால் இப்னு இஸ்ஹாக் போன்ற ஆரம்ப கால வரலாற்று ஆசிரியர்கள் கூற்றுப்படி அவருக்கு அப்போது இருபத்தி எட்டு வயது இருந்திருக்கலாம் என்று ஒரு வலுவான கருத்து உள்ளது. ஏனெனில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு மூலம் ஆறு குழந்தைகள் பிறந்திருந்தன. நாற்பது வயதிற்கு பிறகு ஒரு பெண் ஆறு குழந்தைகளை பெற்றெடுப்பது மருத்துவ ரீதியாக அரிதானது. எனவே அவர் இருபத்தி எட்டு அல்லது முப்பது வயதில் இருந்திருக்கலாம் என்பதே பல ஆய்வாளர்களின் கருத்தாக உள்ளது. ஆனால் அல்லாஹ்வே நன்கு அறிந்தவன்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார்கள். பல வருடங்களுக்கு பிறகு கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு இறந்த பின்பும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடு அறுத்தாலோ அல்லது உணவு சமைத்தாலோ இதை கதீஜாவின் தோழிகளுக்கு கொடுத்து விடுங்கள் என்று கூறுவார்கள். ஒருமுறை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் உங்களுக்கு அவரை விட சிறந்த மனைவியை, அதாவது என்னை வழங்கவில்லையா? இன்னும் ஏன் அந்த வயதான மூதாட்டியை நினைத்து கொண்டிருக்கிறீர்கள் என்று ஆயிஷா கேட்டார். அதற்கு நபி அல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்துடன், இல்லை ஆயிஷா, மக்கள் என்னை நிராகரித்த போது அவர் என்னை ஏற்றுக்கொண்டார். மக்கள் என்னை பொய்யன் என்று கூறிய போது அவர் என்னை நம்பினார். மக்கள் எனக்கு பொருள் தர மறுத்த போது அவர் தனது செல்வத்தை எனக்காக செலவிட்டார். மேலும் அவர் மூலமாகவே அல்லாஹ் எனக்கு குழந்தைகளையும் வழங்கினான் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் சஹி முஸ்லிமில் கூறப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு தம்பதியினருக்கு ஆறு குழந்தைகள் பிறந்தனர். முதலாவது காசிம், இரண்டாவது ஜைனப், மூன்றாவது ருக்கையா, நான்காவது உம் குல்தும், ஐந்தாவது ஃபாத்திமா, ஆறாவது அப்துல்லா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆண் குழந்தைகள் காசிம் மற்றும் அப்துல்லா சிறு வயதிலேயே இறந்துவிட்டனர். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆண் குழந்தைகள் இறந்தபோது குறைஷிகளின் எதிரியான அல் ஆஸ் இப்னு வாயில் என்பவன், முஹம்மது சந்ததியற்றவர், அவர் இறந்தால் அவரது பெயர் சொல்ல யாரும் இருக்க மாட்டார்கள் என்று ஏளனம் செய்தார். இதற்கு பதிலாகவே அல்லாஹ் சூரா அல் கௌத்தரை அருளினான். அல்லாஹ் அதில் கூறினான், நிச்சயமாக நாம் உமக்கு அல் கௌத்தரை வழங்கியுள்ளோம். எனவே உம் இறைவனை தொழுது குர்பானியும் கொடுப்பீராக. நிச்சயமாக உம்மை பகைப்பவன் எவனோ அவன்தான் சந்ததியற்றவன் என்று. இன்று உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான மக்கள் முஹம்மது என்ற பெயரை சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்களை ஏளனம் செய்தவர்களின் பெயரை யாருமே நினைவு கூறுவது கூட இல்லை. அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முப்பத்தி ஐந்து வயது இருக்கும் போது மக்காவில் ஒரு பெரும் வெள்ளம் ஏற்பட்டது. இதனால் காபாவின் சுவர்கள் பலவீனமடைந்தன. குறைஷிகள் காபாவை இடித்துவிட்டு புதிதாக கட்ட முடிவு செய்தனர். அறியாமை கால மக்களாக இருந்தாலும் இறைவனின் ஆலயத்தை கட்டும்போது வட்டி பணம், விபச்சார பணம் அல்லது அநீதியாக பறித்த பணம் எதுவும் இருக்கக்கூடாது என்று முடிவு செய்தனர். இது அவர்களின் இறை பக்தியை காட்டுகிறது. ஆனால் அவர்களிடம் இருந்த தூய பணம் முழுமையாக காபாவை பழைய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அஸ்திவாரத்தின்படி கட்ட போதுமானதாக இல்லை. எனவே காபாவின் ஒரு பகுதியான ஹிஜ்ர் இஸ்மாயில் பகுதியை சுவருக்கு வெளியே விட்டுவிட்டு காபாவை சதுர வடிவத்தில் சுருக்கி கட்டினர். இன்று காபாவில் அந்த பகுதி அரைவட்ட சுவர் வடிவத்தில் வெளியே இருப்பதை நாம் காணலாம். மேலும் வெள்ளம் உள்ளே வராமல் இருக்க வாசலை தரைமட்டிலிருந்து உயர்த்தி வைத்தனர். கட்டுமான பணிகள் முடிந்து ஹஜ்ருல் அஸ்வத் கல்லை அதன் இடத்தில் வைக்கும் நேரம் வந்தது. அப்போது ஒவ்வொரு கோத்திரமும் நாங்கள் தான் அந்த கல்லை எடுத்து வைப்போம் என்று சண்டையிட்டனர். இந்த சண்டை முற்றி ரத்தம் சிந்தும் நிலைக்கு சென்றது. நான்கு நாட்களாக பணிகள் நின்றன. இறுதியில் அபு உமையா என்ற முதியவர், நாளை அதிகாலையில் மஸ்ஜிதுல் ஹரமுக்குள் யார் முதலில் நுழைகிறாரோ அவரே தீர்ப்பு சொல்லட்டும் என்று ஆலோசனை கூறினார். மறுநாள் காலையில் முதலில் உள்ளே நுழைந்தவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவரை பார்த்ததும் எல்லோரும், இதோ அல் அமீன் வந்துவிட்டார், நாங்கள் இவரை ஏற்றுக்கொள்கிறோம் என்று மகிழ்ச்சி அடைந்தனர். பிரச்சனையை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விரிப்பை தரையில் விரித்தார்கள். ஹஜ்ருல் அஸ்வத்தை எடுத்து அதன் நடுவில் வைத்தார்கள். பிறகு பிறகு சண்டையிட்டுக் கொண்டிருந்த ஒவ்வொரு கோத்திரத்தின் தலைவரையும் அழைத்து அந்த விரிப்பின் ஒவ்வொரு மூலையையும் பிடித்து தூக்கச் சொன்னார்கள். அவர்கள் அதை தூக்கிச் சென்றதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் கரங்களால் அந்த கல்களை எடுத்து சுவரில் பதித்தார்கள். எல்லோரும் திருப்தி அடைந்தனர். காபா ஆலயம் இடிக்கப்பட்டு மீண்டும் கட்டப்பட்ட நிகழ்வில் இஸ்லாமிய வரலாற்றுக்கான பல முன்னறிவிப்புகள் உள்ளன. முதலில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மார்க்கம் புதுப்பிக்கப்படுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக வருவதற்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு காபா புனரமைக்கப்பட்டது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தூய மார்க்கம் காலப்போக்கில் சிதைந்து போயிருந்தது. காபா எவ்வாறு பழைய அஸ்திவாரத்தின் மீது புதிதாக கட்டப்பட்டதோ அதே போல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் ஓரிரை கொள்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீண்டும் புதுப்பிக்க போகிறார்கள் என்பதற்கான குறியீடு இது.
இரண்டாவது, பழங்குடியினரை ஒன்றிணைத்தல். ஹஜருல் அஸ்வத்தை தூக்கி வைக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைத்து கோத்திரத்தின் தலைவர்களையும் ஒரே துணியை பிடிக்கச் செய்தார்கள். இது பிரிந்து கிடக்கும் அரபு மக்களை இஸ்லாம் என்ற ஒரு கொடியின் கீழ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றிணைப்பார்கள் என்பதை காட்டுகிறது. மூன்றாவது, அபுஜஹலின் நிபந்தனை. காபாவை கட்டும் போது அபுஜஹல் மக்களிடம் தூய சம்பாத்தியத்தை மட்டும் கொடுங்கள், வட்டி பணம், விபச்சார பணம் அல்லது சூதாட்ட பணத்தை சேர்க்காதீர்கள் என்று கூறினார். அல்லாவின் ஆலயத்தை கட்ட தூய பணம் தேவை என்பது அவனுக்கு கூட தெரிந்திருக்கிறது. நபித்துவம் கிடைப்பதற்கு முன் நடந்த மற்றொரு முக்கிய நிகழ்வு ஜைத் அவர்களின் கதை. இவர் யமனைச் சேர்ந்தவர். சிறுவயதில் தாயுடன் செல்லும் போது கடத்தப்பட்டு மக்காவின் உக்காஸ் சந்தையில் அடிமையாக விற்கப்பட்டார். கத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உறவினர் ஹக்கீம் இப்னு ஹிஷாம் இவரை வாங்கி கத்தீஜாவிடம் கொடுத்தார். ஹத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஜைதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பரிசளித்தார்கள். ஜைதின் தந்தை ஹாரிதா தன் மகனை தேடி மக்கா வந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் தருகிறோம், எங்கள் மகனை விடுவியுங்கள் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பணம் வேண்டாம், ஜைத் விரும்பினால் உங்களுடன் வரலாம், அவர் என்னை தேர்ந்தெடுத்தால் என்னை நாடி வந்தவரை நான் கைவிட மாட்டேன் என்று கூறினார்கள். ஜைதிடம் கேட்டபோது அவர் கூறிய பதில் வரலாற்றில் பொன்னெழுத்துகளால் பொறிக்கப்பட வேண்டியது. அவர் கூறினார், நான் இவரை, அதாவது முஹம்மதை விட்டுவிட்டு யாருடனும் வரமாட்டேன் என்று. சொந்த தந்தையை விட எஜமானான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஜைத் தேர்ந்தெடுத்தார். இதை கேட்ட தந்தை ஹாரித்தா, நீ சுதந்திரமானவனாகவும் உன் குலத்தோடும் வாழ்வதை விட அடிமையாக இருக்க விரும்புகிறாயா என்று கோபப்பட்டார். ஆனால் ஜைத் தன் முடிவில் உறுதியாக இருந்தார். உடனடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவின் ஹிஜர் பகுதிக்கு சென்று, மக்களே, சாட்சியாக இருங்கள், இன்று முதல் ஜைத் என் மகன், அவர் எனக்கு வாரிசாவார், நான் அவருக்கு வாரிசாவேன் என்று அறிவித்தார்கள். அன்னிலிருந்து அவர் ஜைத் இப்னு முஹம்மத் என்று அழைக்கப்பட்டார். குர்ஆனில் பெயர் குறிப்பிட்ட ஒரே சஹாபி இவர்தான்.
அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது வயது நெருங்கிய போது தனிமையை விரும்பினார்கள். மக்காவில் இருந்து விலகி ஜபல் அல் நூர் மலையில் உள்ள ஒரு ஹிரா குகைக்குள் செல்வார்கள். இந்த குகை ஒரு சிறிய பிளவு போன்றது. உள்ளே அமர்ந்தால் இயற்கையாகவே காபாவை முன்னோக்கும் வகையில் அமைந்துள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல நாட்கள் அங்கேயே தங்கி தியானத்தில் ஈடுபடுவார்கள். சரி, அடுத்து வஹியின் முன்னறிவிப்புகள். மக்காவில் உள்ள கற்கள் மற்றும் பாறைகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரசூலுல்லாஹ் என்று சலாம் கூறுவதை அவர்கள் கேட்டார்கள். இந்த ஹதீஸ் சஹி முஸ்லிமில் உள்ளது. வஹி வருவதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காணும் கனவுகள் அனைத்தும் மறுநாள் காலையில் அப்படியே நடக்கும். அடுத்து முதல் வஹி இக்ரா. அது ரமலான் மாதத்தின் கடைசி பத்து நாட்களில் ஒரு திங்கட்கிழமை இரவு ஹிரா குகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையில் இருந்தபோது வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தனது அசல் தோற்றத்தில் பிரம்மாண்டமாக தோன்றினார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடித்து கடுமையாக கட்டியணைத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூச்சு திணறும் அளவுக்கு அது இருந்தது. பிறகு விட்டுவிட்டு இக்ரா என்றார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா அனா பி காரி என எனக்கு ஓதத் தெரியாது என்றார்கள். இது மூன்று முறை நடந்தது. அறிஞர்கள் கூறுகிறார்கள், இந்த மூன்று முறை அணைத்தல் என்பது வரப்போகும் செய்தி எவ்வளவு கனமாக என்ப கனமானது என்பதையும் இது கனவல்ல நிஜம் என்பதையும் உணர்த்துவதற்காகவே நடந்தது என்று கூறினார்கள். இறுதியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் குர்ஆனில் முதல் வசனங்களை ஓதி காட்டினார். சூரா அல் அலக்கில் உள்ள முதல் ஐந்து வசனங்கள். இக்ரா பிஸ்மி ரப்பிகல்லதி ஹலக் ஹலகல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புகல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மா லம் யலம். அதாவது, படைத்த உம் இறைவனின் பெயரால் ஓதுவீராக, அவன் மனிதனை அலக் என்ற நிலையில் இருந்து படைத்தான். ஓதுவீராக உம் இறைவன் மாபெரும் கொடையாளி, அவன்தான் எழுதுகோலை கொண்டு கற்றுக் கொடுத்தான் என்று.
இந்த சம்பவத்தால் நடுக்கமுற்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேகமாக தன் மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஓடி வந்து சம்மிலூனி சம்மிலூனி, அதாவது என்னை போர்த்துங்கள் என்னை போர்த்துங்கள் என்று கூறினார்கள். பயம் தெளிந்ததும் நடந்தை நடந்ததை விவரித்து எனக்கு ஏதேனும் ஆகிவிடுமோ என அஞ்சுகிறேன் என்றார்கள். அப்போது கதி கதீஜா ரதியல்லாஹு அன்ஹு கூறிய ஆறுதல் வார்த்தைகள் வரலாற்றில் மிக முக்கியமானது. அவர் கூறினார், இந்த ஹதீஸ் சஹி புகாரில் உள்ளது. அல்லாவின் மீது ஆணையாக அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். நீங்கள் உறவினர்களை சேர்த்து வாழ்கிறீர்கள், ஏழைகளுக்கும் உதவுகிறீர்கள், விருந்தினர்களை உபசரிக்கிறீர்கள், சோதகையுற்றவர்களுக்கு தாங்களாக இருக்கிறீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை காப்பான் என்று. ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியை தனது வயதான உறவினர் வரக்கா இப்னு நோஃபல் இடம் அழைத்து சென்றார்கள். அவர் கிறித்துவ மற்றும் யூத வேதங்களை அறிந்தவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதை கேட்டதும் வரக்கா பரவசமடைந்தார். வரக்கா கூறினார், இதுதான் அந்த ரகசிய பாதுகாப்பவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வந்த அதே வானவர் தான் இவரிடமும் வந்துள்ளார் என்று. உங்கள் சமூகம் உங்களை ஊரை விட்டு வெளியேற்றும் போதுதான் இளைஞராக இருக்க மாட்டேன் என்று கவலைப்பட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிர்ச்சியுடன் கேட்டார், அவர்கள் என்னை வெளியேற்றுவார்களா என்று. வரக்கா கூறினார், ஆம், நீர் கொண்டு வந்ததை போன்று சத்தியத்தை கொண்டு வந்த எந்த இறை தூதரும் பகைக்கப்படாமல் இருந்ததில்லை என்று கூறினார். இதற்கு சிறிது காலத்திற்கு பிறகே வரக்கா இப்னு நோஃபல் இறந்துவிட்டார். வஹி வருவதும் சிறிது காலம் நின்றது. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானத்திற்கும் பூமிக்கும் இடையில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தார்கள். அப்போது சூரா அல் முத்தஸ்ஸிர் என்ற அத்தியாயம் அருளப்பட்டது. அடுத்த பகுதியில் சந்திக்கும் வரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.